நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது நிறைவேற்றி இன்றைக்கு மக்கள் நல்ல மனநிலையோடு இருக்கிறவங்கள கையில் போய் இது நிறைவேற்றலை அது நிறைவேற்றலைன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு எடுபடுங்கிறது அவருக்கே தெரியும். இன்றைக்கி வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை யாரும் சொல்லி தேர்தல் அவர் சொல்லிலாம் இதை பண்ணல. இன்றைக்கி 1,15,00,000 தாய்மார்கள் குடும்பத் தலைவிகள் மகிழ்ச்சியோடு பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் 50 லட்சத்திற்கும் மேற்பட்ட இலவச பயணங்கள் விடியல் பயணத்தின் மூலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது அரசு பள்ளிகளில் 6 முதல் 12 வரை படித்தால் இந்தியாவில் மட்டுமல்ல வேறு எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு மாணவிகளுக்கு புதுமை பெண் என்கின்ற தலைப்பிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்கின்ற தலைப்பிலும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உயர்கல்வி பயில்வதற்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் உயர்கல்விக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை 29% இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் 53% இருக்கிறது. திரு விஜய் போன்றவர்கள் இதையெல்லாம் மறக்கக்கூடாது. இன்னொன்று, இப்போ இந்த 53% உயர்கல்வியில் செல்பவர்கள். இன்னொன்று, பொருளாதார வளர்ச்சி ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி 13.12ங்கிறது பொருளாதார வளர்ச்சி. அப்போ கலைஞர் முதலமைச்சர். 2011-12 13.12 பொருளாதார வளர்ச்சி. திரு விஜய்க்கு இது தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் 10 வருஷம் இப்போ எத்தனை சதவீதம் இருந்தது? 6%, 7% இருந்தது. இப்போ ஒன்றிய அரசு கணக்கெடுத்ததில் ஒரு 6 மாநிலங்கள் இந்த பொருளாதார வளர்ச்சிக்குரிய மாநில பட்டியலில் பேரே இல்லை. குஜராத், கோவா போன்ற 6 மாநிலங்கள் இந்த பட்டியலில் இடம்பெறவே இல்லை. அப்போது பொருளாதார வளர்ச்சியில் அவங்க ரொம்ப லீஸ்டாக இருக்கிறாங்க, அவங்க அந்த லிஸ்ட்லேயே இல்லை. ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு வெறும் இந்தியா முழுமைக்குமான பொருளாதார வளர்ச்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.5%. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 11.19%, 2 மடங்கு. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 2 மடங்கு. விஜய் போன்றவர்கள் இதை வந்து படித்து தெரிஞ்சுக்கணும், மற்றவங்க கையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பரப்புரையில் அவர் குற்றச்சாட்டுகளை சொல்வது நல்லது.